ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மூணே பொருளில் ஈஸி அண்ட் டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கேரட்டை தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட ரெண்டு ஏலக்காவை வாசனைக்காக சேர்த்துக்கலாம். இதோட அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்ச கேரட் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த கேரட்டை நெய்யில் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற முடியும் வதக்கி எடுத்துக்கலாம். கேரட் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோட ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் கேரட்டோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கேரட் நல்லா வேகட்டும். கேரட் நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட நான் தேங்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட தேங்காய் பவுடராக இல்லைன்னா வீட்டில் தேங்காய் இருந்ததுன்னா அதை துருவிட்டு நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கெட்டியாகிற முடியும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பால் பவுடர் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகட்டும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறமா இன்னும் நல்லா கெட்டியாயிடும். இதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். உருட்டிட்டு தட்டி தட்டிக்கலாம். நம்ம விருப்பமான ஷேப்பில் இதை செஞ்சுக்கலாம். நான் இந்த மாதிரி தட்டி எடுத்திருக்கேன். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நான் உருட்டிட்டு தட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதை டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் மெலன் சீட்ஸை இதுக்கு மேலே வச்சுருக்கேன். உங்களுக்கு முந்திரி, பாதாம் இதெல்லாம் இருந்ததுன்னா அதை வச்சு டெக்கரேட் பண்ணுங்கள். Thank you.